சீக்கிரம் வாராள் அந்த பத்திராளி. கமாண்டில் படிப்போம். ஆச்சி ஆச்சி காய் சொல்லலைன்னா முத்தம் தருவானா? அட பியாயில கூட எடுவட்ட பையல எவன் ஆச்சி எந்த எடுவட்ட பையனு தெரியலையா? அட இவனா மாப்பிள்ளை சொல்லி கொடுத்துருவான். சொட்டை சொட்டைக்கு தெரிஞ்சுன்னு வையும் கமாண்டு பண்ணவன கையை காலை கொஞ்சம் அடிச்சு பிடிச்சி நொறுக்கி விட்டுருவாரு. அனுப்பியிருக்கான் பாரு இந்த கிழவிய பார்த்து. சீ. ஏம்மா வேண்டாம்மா, இதை படிச்சா நமக்கு பைத்தியம் முடிச்சிருமே. இதை எப்படி அழிச்சு விடணும்னு தெரியலையா? ஐயா சொட்டை பார்த்தாருன்னா அவர் வேற அடிச்சு கிடிச்சு போட்டுவாரா என்ன? இந்த பச்சராளிட்ட முதல்ல சொன்னேன், எட்டி இந்த பீடியோ கீடியோ போடலையா, மோரையா போடாதன்னு. பாயசம் தின்னுங்க ஆச்சி போட்டா பிடிச்சா இதுல போடுவான்னா அவன் இஷ்டம் போல அடிச்சு விட்டுருக்கான். வரட்டும் இந்த பச்சராளி. எலெக்ஷன் கூட எனக்கு அடுத்துதான். அவன் போட்டிருக்க பீடியோல என் மோரை அவளத்தை அழிச்சு விட சொல்லணும். சீ போட்டிருக்கான் பாரு சவத்தை. எவனு கண்டுபிடிச்சனே பாரு. எனக்கு தெரிஞ்ச அவனாதான் இருக்கும். அவன் தான் அடிக்கடி இந்த மாதிரி அனுப்பி விட்டுட்டு கிடக்கான். கிழவின்னு கூட பார்க்காம அனுப்பியிருக்காத பாரு. ஐயோ இவனா? என்னல வா, இவன் பேசுறதும் புரியாத. என்ன என்ன வா வா. தள்ள தரு தரு என்ன இல்லை இலை கொடுத்தவங்க பேசுகிற மாதிரி புரியவும் மாட்டுக்கு. என்னத்தா
எத்தனை இருந்தா ஊரு நல்ல தாத்தி தனக்கு தாரம் தரம் தரத்தா.
தாரேன் தர தர தரவா? எல்லாம் உனக்கு தார தர தரன்னா நான் எங்கடா போவேன்? ஏடி லட்சுமி அந்த பையனுக்கு சொல்லி மட்டும் கேட்டு சொல்லிட்டுச்சா ஒரு இளவு புரிய மாட்டேங்குட்டி.
இப்பதான் வந்தவ எங்க வீட்டுக்கு. இந்த இவிய மவளுக்கு பிள்ளை பிறந்திருக்கா, அதுக்கு ஃபங்க்ஷன் வைக்காமல நீங்க போகணுமா? இவ்வளவு நேரம் எங்க அம்மைக்கு இந்த மாமாக்கு ஒரே சண்டை, அடிய போட்டு வந்திருக்காரு.
ஏ பியாயில போன உங்க அம்மைக்கிட்டே மாட்டுவான். சரி அவன் வாரேன்னு சொன்னா உனக்கு அளவு புரியாது. தாரேன் தாரேன் தாரேன்ப்பா ராஜா போப்பா, உன் மவளுக்கு வந்து தாரேன் போ. தருவான் அங்க அள்ளி புறக்கிக்கிட்டு. என்னட்டு இந்த பையன் இப்படி பேசிக்கிட்டு திரியா? ஊர்ல எப்படி வாழுக அந்த மாதிரி?
பாவம் தெரியுமா சின்ன தாத்தா. எங்க அம்மைகிட்ட சொல்ல வந்தப்ப எங்க அம்மைக்கு ஒரு இது புரியல, வாயில தூக்கிட்டு அடிக்க போயிட்டா. அப்புறம் எப்படியோ ஓடி தப்பிச்சு வந்திருக்காரு. பாவம்.
ஐயோ உங்க ஆத்தக்காரிக்கு கை காலி இருப்பு கொள்ளாது. எல்லாவனையும் கண்டு அடிக்க கண்டுக்கிட்டாவா இருக்கு. அம்மா, இந்த பத்து நாளி வருவான்ட்டு இருக்க மட்டும் ஆளை காணும். நடந்து வீட்டுக்கு போறேனா.
எப்பா சொல்லுப்பா, யாருக்குள்ளதுப்பா? எப்பா காட்டுப்பா.
ஏ இருக்கட்டே கண்ணு சொல்லுதேன்னு சொல்லுதம்ல. ஆமா அவளை எங்க தங்கச்சி எங்க? அவளையும் கூப்பிடு.
எப்பா நான் நேத்தையில இருந்து ரீசார்ஜ் பண்ணதுக்கு 399 ரூபா கேட்க நீ தர மாட்டேக்க. புதுசா போன் டப்பாலாம் வாங்கிட்டு வந்திருக்க. அம்மைக்கு தானே சைனா பொண்ணு சைனா பொண்ணு சொல்லுகிறனால தானே வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அவ எங்க போன? அவளையும் கூப்பிடு, தங்கச்சியை கூப்பிடு.
அம்மா வெளியே போயிட்டா. தங்கச்சி அந்த வாசல்ல உட்காந்துருந்து அழுதுட்டு இருக்கா, டூருக்கு உடுவியா விட மாட்டியான்னு.
சப்பா, நமக்கு செலவு மேல செலவு தான் இழுத்து விட்டுட்டு இருக்குதோ. ஏ ரமணி, என் அம்மாச்சி இங்க வா. எங்க அம்மா அவளை கூப்பிடு கண்ணு.
ஏடி ஈக்குச்சி, ஈக்குச்சி இங்க வாயா, அப்பா கூப்பிடுது. ஈக்கிலே, ஈக்குச்சி.
இந்த வாரேன். ஏன்பா?
இங்க வா கண்ணு.
எப்பா டூருக்கு?
சொல்லுதம்ல கண்ணு, டூருக்கு எவ்வளவு என்னன்னு விசாரி. ஒரு லோனு போட்டிருக்கேன், நீ கேட்க நேரம் லோனு கிடச்சுன்னா எப்படியாவது உங்க அம்மிட்ட சொல்லி எடுத்து தந்துருவேன். அதுக்கு முன்னாடி டூருக்குன்னா அப்பாக்கு கழியாது. எனக்கு ஊறுபட்ட செலவு. இனி இந்த பாரு, இந்த கண்ணை மூடி திறக்க முன்னாடி வீட்டு வாடகை கொடுக்கணும், கழியாது. சரியா?
ஏன்பா இப்படி சொல்லுத? நீ சரின்னு சொன்னனால தான் நான் பிள்ளைகளுக்கு போன் போட்டு சொன்னேன்.
ஏடி இவ ஒரு இழுவினி. எப்பா நீ இந்த போன டப்பா யாருக்குன்னு சொல்லுப்பா. ஏடி எரும மாடு, அப்பா வேற எதுக்கோ கூப்பிட்டு போது அதை பத்தி பேசு.
இங்க பாரு, மூஞ்ச தூக்கி வச்சா அப்பா சொல்ல மாட்டேன். நீ சிரி தங்கச்சி, சிரிச்சாதான் அந்த டப்பா யாருக்குன்னு காணிப்பேன்.
நீ அம்மைக்கு வாங்கிட்டு வந்திருப்ப, அம்மா போன சரியில்லைன்னு. எனக்கு டூரு தான் முக்கியம்.
ஏடி சனியனே, சிரியா மட்டும் எரும மாடு. எப்பா நீ இந்த போன ஏன்ட்ட நான் பிரிக்கேன்.
சப்பா, இந்த போனு என் மொவா ரமணிக்கு. அவதான் போன் இல்லாம காலேஜ் வரைக்கும் படிச்சுட்டு இருந்திருக்கா. என் பிள்ளைக்கு நான் போன் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஐ, எனக்கா?
இந்தா, உனக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். நேத்துக்கு மான் போல கிடந்து அழுது இல்ல, அப்பாவுக்கு பார்க்க உறக்கமே இல்ல. கடத்தோடத்த வாங்கி ஒரு போன் வாங்கிட்டு வந்திருக்கேன். குறைஞ்ச போனு தான் இப்போதைக்கு, இதை வச்சுக்கோ. அப்புறம் புள்ள படிச்சு வேலைக்கு போய் ஐபோனுக்கு இப்போன்னு வாங்கு. சரியா கண்ணு? புடி புடி, எங்க அம்மா புடி.
எப்பா நேத்துக்கு 399 ரூபா ரீசார்ஜ் பண்ண கேட்டதுக்கு நீ என்னப்பா சொன்ன? ஆ? இப்போ அவளுக்கு போன் வாங்கிட்டு வந்திருக்க. அப்ப உனக்கு, ஆ? உனக்கு என் மேல பாசமே இல்ல, அப்படிதானே?
போனு வாங்கி தந்தேன் சரி, ரீசார்ஜ் கீசார்ஜ் எல்லாம் நானா பண்ணணும்? அதை நீங்க பண்ணிக்கிடணும். இதுக்கு புள்ள பாம்போல நேத்துக்கு இருந்து அழுதுருக்கா போன் இல்லைன்னு. புடி, பிடிச்சி பிள்ளைக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கன்னு.
எனக்கு மட்டும் டப்பா போன், அவளுக்கு மட்டும் புது போனு.
ஏம்மா, ஐய, இருக்கதை பொறுத்து ரெண்டு பிள்ளைகளுக்கும் செய்வேன். ஏ கண்ணு, ஏம்மா?
நீ போப்பா, எனக்கு மட்டும் பழைய போனா வாங்கி தந்துட்டு அவளுக்கு மட்டும் புதுசு வாங்கி கொடுத்துருக்க. இதுல அவளை டூருக்கு வேற விட போற. நீ போ.
எப்பா, ரெண்டு பிள்ளைகள பெத்துக்கிட்டு ரெண்டையும் ஒண்ணு போல பார்க்க முன்னாடி அப்பா படுக்க பாடு. ஏன் கண்ணு, இங்க வா நீ. அப்பாவுக்கு 300 ரூபா தாரு ரீசார்ஜ் பண்ணதுக்கு. இங்க வா.
வேண்டாம் எனக்கு.
எப்ப தேங்க்ஸுப்பா. எல்லா பிள்ளைகளும் போன போனா வச்சு மினிக்கிட்டு இருப்பாளுவோ. நான் மட்டும்தான் அடுத்தவ போனை வாங்கி பார்த்துட்டு இருப்பேன். எனக்கு சந்தோஷமா இருக்கு. தேங்க்ஸ்னாப்பா.
போனு வாங்கி தரது இல்ல, உங்க ஆத்தாக்கறி ஏசுவா என்ன இருந்தாலும் நான் உனக்கு வாங்கி தரமுன்னா எதுக்கு? இந்த போன்ல நல்ல விஷயத்த மட்டும்தான் நீ படிக்கணும். சரியா கண்ணு? என்ன கேவலப்படுத்துற மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாது, புரிஞ்சுவா?
ஆமாப்பா, நான் அப்பெல்லாம் செய்ய மாட்டேப்பா. இரு, நான் போனை பார்த்துட்டு. தேங்க்ஸ்ப்பா.
ஜாலி. இனி நான் டூர் போகும்போது புது போன்ல போட்டோ எடுப்பேன்.
ஏ கண்ணு, ராசரியா உள்ள வர சொல்லிட்டு போ. ஏம்மா முருகா.
ஏட்டி ஏட்டி, இங்க வாடி வாடி.
என்னாச்சி?
ஏட்டி, என்னடி ஒண்ணுமே தெரியாத மாதிரி நொன்ன ஆச்சின்னு கேட்டா? ஏட்டி, எல்லாவளையும் என்ன ஏத்தி விட்டு உசுப்பாக்கி விட்டுட்டியோ? நான் பத்திரம் வாங்கவா பரிசை போட வேண்டாம் அங்க எங்கன்னு திரிஞ்சிட்டு கிடக்கு. அதுக்கப்புறம் ஆள் அணக்கமே இல்லையாட்டி.
என்னதாச்சி சொல்லுதியா? எனக்கு புரிய மாட்டேங்குது. என்னது எலெக்ஷனுக்கா?
அந்த மோரக்கட்டை தான் சொல்லுங்க. ஏட்டி, ஒருத்தர் வீட்டுக்கிட்ட வந்து ஏச்சி என்ன பண்ணுதியா யாது பண்ணி ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குதியா. நான் பணத்தை முடக்கி அங்க எங்கன்னு ஒண்ணு நான் செஞ்சுட்டு கிடக்கேன். உங்களை நம்பி இறங்கலாமாட்டி?
யாச்சி, இறங்கலாம் ஆச்சி. இங்க பாருங்க, இன்னும் அந்த பைப்புல தண்ணி வரலாச்சி. இந்த தண்ணி வராத நேரமே அவ்வளவு பேர்த்தே கையெழுத்த வாங்கிருங்க. அப்பதான் உங்களுக்கு கையெழுத்து போடுவாளுவோ, இல்லைன்னா எவளும் போட மாட்டாளுவோ.
அந்த பத்திராளியையும் காணும். பத்திரம் வாங்கிட்டு வரேன்னு போனவா. சரி, அதை கேட்கத மட்டும் ஒன்று பார்த்தேன் கேட்டேன். இது தெரிஞ்ச எல்லாவள்கிட்டையும் சொல்லு, மொட்டை ஆச்சிக்கு ஓட்டு போடுங்கன்னு புரிஞ்சுவா. பத்திரத்தை கொண்டு கையெழுத்து போடக்கு வருவேன். எல்லாரும் கையெழுத்து போட்டாதான் என்ன எலெக்ஷன்ல நிப்பாட்டுவாங்க.
அதெல்லாம் கவலைப்படாதியாச்சி, நீங்க ஜெயிச்சிருவியா. எல்லாம் நாங்க தனியா அமைதியா இருந்து பண்ணிட்டு தான் இருக்கோம்.
என்னத்த பண்ணிட்டு கிடக்குதேலோ.
சரி ஆச்சி, அடுப்புல காய்கறி அவிய போட்டிருக்கேன். என் மாப்பிள்ளை வந்தாருன்னா ஏசுவாரு, நாங்க போறேன்.
நான் என்னத்த பேசிட்டு இருக்கேன்? அவ அடுப்புல காய் அவிய போட்டிருக்கேன்னு போறா. போக்கெடுத்தோட நம்பலாமா நம்ப கூடாதான்னு தெரியலையே எனக்கு.
ஆனா யாச்சி, நீங்க ஒரு ஆளாச்சி, எங்க எல்லாம் போயிருக்கேன். அடிமை கிட்ட இருக்கேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கிட்ட வந்து உட்கார்ந்துருக்குதியா.
அடிமை வீட்டு விடிய விடியவா இருக்க இவ்வளவு நேரம் இருந்துட்டு வந்திருக்கேன். ஆமா, அங்க கையில என்னது பத்திரமா இங்க வாட்டி.
ஆமா, பத்திரம் வாங்கி ஒரு ரெண்டு மூணு எட்ட செயின் வாங்கியிருக்கேன். இந்த சுப்புலட்சுமி செயின் போட என்ன வறுத்து வரேன்னு நினைக்கிதியா?
அவ வருவா வரத்து எலெக்ஷன்ல சேர்த்துட்டதுக்கு அப்புறம் இருக்க அவளுக்கு. படிச்சு காட்டுடி.
இந்தா இருங்க, படிக்க படிக்க.
படி படி. ஆமா, ஏட்டி பத்திராளி இந்த போன்ல எனக்கு போட்டாவை போட்டு நீ வீட்டுக்குள்ள பீடியா போட்டு விட்டுருக்கா. ஒரு எடுவட்ட பையனுக்கு என்னத்த அனுப்பியிருக்கான்னு தெரிய மாட்டி.
என்னத்த அனுப்புன? நான் எப்ப? ஆமா, பழைய பீடி அந்த ஒண்ணு போட்டிருக்கேன். ஆமா.
போட்ட அவன் அனுப்பியிருக்கான். யாச்சி, எனக்கு இப்ப காயின்னு கமாண்ட் பண்ணு, இல்லைன்னா முட்டை தந்துருவேன் அனுப்பியிருக்கா. பத்தி என்ன பண்ணுவான்? எடி சொட்ட பத்திரம் என்ன அவன்? நல்ல வேளை அவருக்கு படிக்க தெரியாது. படிக்க தெரிஞ்சிருந்தா என்ன ஆக்கிருப்பாரு, என்ன கொன்னு இருப்பாரு.
ஐயோ ஐயோ யாச்சி, ஐயோ, அந்த அளவுக்கு அறிவு இல்ல. உங்க வயசு என்ன, உங்களுக்கு முத்தம்.
ஏட்டியா ஏட்டியா, ஒரு மாதிரி ரொம்ப மூச்சடக்க சிரிக்க மோரல துடிச்சிருவேன். என்ன விளையாட்டு பக்கம் அனுப்பியிருக்கா. உடனே ரொம்ப பல்ல கடிச்சிருக்கா. படி பத்திரத்தை படிக்கி பியால போனா ரொம்ப சொல்லுவாள் சொல்லுவா.
சாரி ஆச்சி. சரி சரி, சாரி ஆச்சி, சரி. பத்திரத்தை படிக்க. அன்பானவர்களே, மொட்டை என்கிற ஆச்சி பழைய கவுன்சிலருக்கு பதிலாக இப்போது நிக்க உள்ளார். அவருக்கு
ஏட்டி, நிறுத்து நிறுத்து நிறுத்து. ஏட்டி, நிக்க உள்ளாருன்னு போட்டிருக்க. எலெக்ஷன்ல நிக்க போறாருன்னு அனுப்பிட்டி. பத்திரம் எலெக்ஷன்ல நிக்க போறாருன்னு அடி. என்ன சரி வா வாடி முச்சி பாடி.
இருங்காச்சும் ஒரு ஆள்கிட்ட கேட்டுதான் இது பண்ணேன். அவருக்கு ஆதரவாக நாங்கள் உள்ளோம். இப்படிக்கு
அக்கு இப்படிக்கு இப்படி கூழாக்கி வரும். என்னத்தை படிச்சு தொலைஞ்சாலும் தெரியல. இப்படி கூழாக்கி வரும். பத்திரத்துல போய் தப்பு தப்பா எழுதிருக்குது.
கூ வருமா கீ போட்டிருக்கேனா? ஐயய்யா, சரி இருக்கட்டும். இப்படிக்கு நான் ஒரு கையெழுத்து, கோயிலா ஒண்ணு, வனஜா ஒண்ணு, ராமலட்சுமி ஒண்ணு போட்டிருக்கா. சுப்பு லட்சுமி வந்து சுப்புன்னு போட்டிருக்காச்சி, அதை கீழே கொண்டு போட்டிருக்கா. அவ்வளவுதான், இப்போதைக்கு எல்லாரும் கையெழுத்து போட்டிருக்காங்க. இனி ஒவ்வொருத்தரும் காலையா உளுந்து அவ்வளவு பேர் பத்திரத்தை நிரப்ப கையெழுத்து வேணும்.
எல்லாவளும் பணத்தை லாட்டி கேட்டுட்டு திரியாளுவா. சரி வா, முதல்ல போவ. நோட்டீஸுக்கு சொல்லியிருந்தாங்க வந்து வாங்க சொன்னா பைசா இல்லாம இந்த தத்தளிச்சுட்டு கிடக்க. ஒரு 1000 ரூபா இருந்தா நோட்டீஸ் வாங்கிடலாம். நோட்டீஸே வாங்கிட்டு கிருட்டாட்ட போய் காலில் விழுந்து 21,000 ரூபா கேட்டா 20 ரூபா கொடுத்துட்டு வருவோம். பணம் இல்லைன்னு சொல்லிட்டு வருவோம். மட்டும் வேற என்ன செய்யறதுக்கு?
கிளிட்டா ஒண்ணு பார்க்காண்டா. 21,000 ரூபாய் கொடுக்கறதுக்கு நம்ம அங்கே ஒரு இடத்த வாங்கி வீடை போட்டுடலாம். 21,000 ரூபாய்லாம் சரிப்படாது, ஓட்டே வேண்டாம். மீதி எல்லார்ட்டையும் கையெழுத்தை வாங்கி போய் கலெக்டர் ஆபீஸ்ல கொண்டு கொடுப்போம். இப்படி எப்படி எங்க ஊர்ல பிரச்சனை இருக்கு, எல்லாரும் என்னைய கவுன்சிலர் ஆக்கிறதுக்கு போட்டிருக்கா அப்படின்னு நீங்க பேசுங்க. பேசி சில நேரம் ஓட்டுக்கு எலெக்ஷன் இல்லாமலே ஜெயிக்க வைப்பாவ கலெக்டர் ஆபீஸ்ல போனா.
பேயில போனவள கேட்கறதுக்கு ஆசை ஆசையா மூட்டி மூட்டி உறுதியாட்டி மூட்டி விட்டுக்கிட்டு உங்க பாட்டுல வீட்டுல மாப்பிளைக்கு தோத்த வடிச்சுக்கிட்டு கிடக்கியா. சரி வா, ஓட்டிட்டு போய் கையெழுத்த வாங்குவோமா இல்ல?
ஆட்சி கவுன்சிலர் வாழ்க.
அது என்ன இது?
இப்படி எல்லாம் விளம்பரம் பண்ணாத ஜெயிக்க முடியும், போங்க.
பழைய கவுன்சிலருக்கு தெரியாம பண்ணிட்டு இருக்க மட்டும் நீ வேற அவன் கிட்ட வச்சு வாஜி கவுன்சிலர்னு சொன்ன வைக்க முடிஞ்சு ஜோலி. வாயை பச்சுக்கிட்டு வா முதல்ல கவுன்சிலர் ஆவது வரைக்கும்.